Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம குட்டி தேவி வந்து எனக்கு நான் படிக்கிற இடத்துல ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, அப்பாவையும் அம்மாவையும் சேர்ந்து நின்று வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக வருவீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, என்னது இவ இருக்கிற இடத்துல நானா, அதுவும் உனக்கு அப்பாவா நான் வருவேன், ஆனால் உனக்கு அம்மாவா அவள் வந்தானா நிச்சயம் நான் வரமாட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு சூர்யா மாட்டுக்கு எனக்கு என்னன்னு சொல்லிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. தேவி வந்து கேட்குறாங்க, நீ வருவியா மாட்டியாப்பா அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை நான் வர முடியாதுங்கிற மாதிரி சூர்யா வந்து கட்டன் ரைட்டாக சொல்லிட்டு அங்கேருந்து வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. தேவி வந்து மனசுடைஞ்சு போயிட்டாங்க. வந்தால் ரெண்டு பேரும் வாங்க, இல்லாட்டி வர வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சோகமாக வந்து போகிறாங்க. சாயங்காலம் வந்து தேவியை காணும். துர்கா பார்வதியிலேருந்து எல்லாரும் வந்து போய் பார்க்கலான் இருக்கிறப்ப தேவியை காணுங்கிற மாதிரி தான் தெரியுது. அந்த இடத்துல எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது இந்த விஷயம் சங்கரபாண்டிக்குலேருந்து எல்லாருக்கும் வந்து தெரிஞ்சிருது. அவங்க வந்து என்னது தேவியை காணுமா, பரவாயில்ல தேவியை காணும்னா நமக்கு நல்லது தான் அப்படின்னு எப்போதும் போல் அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா வந்து வீட்டுக்கு வந்தோன்னே, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், காலையில் வந்து தேவிக்கிட்ட நான் சண்டை போட்டிருக்க கூடாது அப்படின்னு நம்ம சூர்யா மாட்டுக்கும் யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி எல்லா பக்கமும் வந்து தேடுவோம்னு சொல்லிட்டு சூர்யாவும் துர்கா பார்வதி ஹாசினி சங்கரபாண்டி மாயான்னு எல்லாரும் ஒவ்வொரு பக்கமாக வந்து தேடிட்டு இருக்காங்க. சிஸ்டர் நம்ம எதுக்கு சிஸ்டர் தேடணும், கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வீட்டில் வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம மட்டும் வீட்டிலேயே உட்காந்துக்கிறோம்னு சொன்னால் அது பிரச்சனையாயிடும். நம்ம என்ன தேடவா போகிறோம், சும்மா தானே பார்த்துக்கிட்டு இருக்க போகிறோம். அதுவும் கரெக்டு தான் சிஸ்டர், உங்கள் அளவுக்கு என்னால் யோசிக்க முடியுமா அப்படின்னு சங்கரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்காங்க. யாரோ ஒருத்தவங்க குட்டி தேவி போல் டபுள் ஆக்டிங்காக என்னன்னு தெரில டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன சிஸ்டர் அங்கே தூரமாக செமையாக வந்து கூட்டமாக இருக்குது, சரி என்ன ஏதுன்னு பார்ப்போமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏண்டா வேறு வேலை இல்லையா, சூர்யா கிட்ட இங்கே போய் தேடணும் அங்கே போய் தேடணுங்கிற மாதிரி சொல்லலாம், ஆனால் அது வரைக்கும் சும்மாவா நிற்க முடியும், அங்கே போய் என்ன ஏதுன்னு பார்த்தா நமக்கே வந்து எல்லாமே வந்து தெரிய வரும்ல. சரி சரி பொழுது போகணுங்கிற சரி போய் பாரு, என்னாலலாம் அங்கே வந்து நிற்க முடியாதுன்னு சொன்னோன்னே சங்கரபாண்டி மாட்டுக்கும் அப்படி இங்கே என்ன நடக்குதுங்கிற மாதிரி பார்த்தா நம்ம குட்டி தேவி அம்மா தான் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அவங்க டபுள் ஆக்டிங்காக என்ன ஏதுன்னு தெரியல, ஆனால் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. என்னது சின்ன பொண்ணு வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கே, இந்த பொண்ணை பார்த்தா எங்கேயோ பார்த்த மாதிரி தானே தெரியுது அப்படின்னு சொல்லும்போது தான் திரும்பி பார்க்குறாங்க. நம்ம சங்கரபாண்டி வந்து தெரிஞ்சிருது, ஃபுல்லாக பார்த்துட்றாங்க. அச்சோ இவ்வளோ தானே காணும்னு சொல்லி எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து என்ன இவ இங்கே இருக்கா, சூர்யா கிட்ட சொல்லிடலாமா, எதுக்கும் வந்து சிஸ்டர்கிட்ட வந்து சொல்லுவோம், வாங்க சிஸ்டர் அங்கே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அங்கே குட்டி தேவி வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது என்னது டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காளா அப்படின்னு சொன்னோன்னே கிட்டக்க வந்து வராங்க. அந்த இடத்துல மாயாவும் ஒரு வாட்டி பார்த்துட்றாங்க. இவளை காணும் காணும்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தா இவன் என்ன சந்தோஷமா வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கா, பின்ன நம்மள மாதிரியா இருக்கும், தோல்வியா சந்திச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே உனக்கு வர வர வந்து கொழுப்பு அதிகமாகிட்டே போகுது அப்படின்னு சொல்லி வா வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போவோம், நான் அப்போ தான் சூர்யா கிட்ட வந்து நல்ல பேர் வந்து வாங்க முடியும்னு சொல்லிட்டு சங்கரபாண்டி வந்து கூப்பிட்றாங்க. வாமா நம்ம போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே யார் ராணி அப்படின்னு சொல்லும்போது ஒன்றும் புரியல. வாமா நான் தான் உன்னோட தாத்தா வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. என்னது தாத்தாவா, நான் இது வரைக்கும் உன்னை பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லும்போது என்னம்மா நீ பார்க்கலையேன்னு சொல்கிற அப்படின்னு சொன்னோன்னே குட்டி தேவியை வந்து தூக்கிடுறாங்க நம்ம சங்கரபாண்டி. உடனே மாட்டி விட்டுறாங்க. வாங்க வாங்க எல்லாரும் வந்து இவரை என்ன ஏதுன்னு கேளுங்கன்னொன்னே எல்லாரும் நம்ம சங்கரபாண்டியனை டிஷும் டிஷும்னு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். உடனே சிஸ்டர் பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே ஏதாவது சொல்லுங்கன்னொன்னே இவர் தான் தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது இவர் தான் தாத்தாவா? உடனே ஃபோட்டோ ஆதாரத்தெல்லாம் வந்து காட்டுறாங்க. எங்கள் வீட்டு பொண்ணு, அதனால தான் வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்தோம். இல்லைங்க இது எங்கள் வீட்டு பொண்ணுங்கிற மாதிரி அங்கே இருக்கவங்களாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. செம்ம ட்விஸ்ட் அண்ட் டர்னாக இருக்குது. இப்போ தேவி அம்மாவுக்கு வந்து டூயல் ஆக்டிங் வந்து கொடுக்குறாங்க போல இருக்குது, டபுள் ஆக்ஷன் மாதிரி. சூப்பராக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.